நான் பிஸ்னஸ் பண்ணணும், என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல, என் மைண்டில் நிறைய ஐடியாஸ் வருது. அவங்கள பார்த்து இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த டீ கடையை பார்த்து டீ கடை போடலாமா, காய்கறி கடை போடலாமா, ஸோ இந்த மாதிரி டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியும், மற்றவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கலாம், நம்ம அந்த ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணி விற்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மக்களுக்கான தேடல் எங்கே இருக்குது, எதுக்கான டிமாண்டு நிறையா இருக்குது, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிஸ்னஸ் அண்ட் மாடலை க்ரியேட் பண்ணலாம். ஸோ நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கும், அந்த விஷயத்தை நம்ம டயர்டு இல்லாமல், உடம்புல இருக்கிற பெயின் தெரியாமல் நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி இருக்கிற கட்டத்தில் நம்ம அந்த விஷயத்தை பீப்புளோட இன்ட்ரெஸ்ட்டோட மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த விஷயம் நம்ம பண்ணுறோம், இது வந்து மக்கள் வந்து சர்ச் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டு தானா, இது நம்ம ரெடி பண்ணோன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகுமா? ப்ராடக்ட்டுன்னு சொன்னாலே க்ரியேட் பண்ணி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறது. இன்னொரு டைப் ஆஃப் பிஸ்னஸ் இருக்குது, அதுக்கு பேர் வந்து சர்வீஸ் பேஸ்ட் பிஸ்னஸ். ஸோ நம்ம எதையுமே மேனுஃபேக்சர் பண்ண போகிறதில்ல, நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விஷயத்த 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறது, அவங்க அதை கற்றுக்கிட்டு அவங்க லைஃப்லேயோ அவங்க பிஸ்னஸ்லேயோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து டீ எப்படி போடுறதுன்னு அப்படிங்கிற மாதிரியான சொல்லிக் கொடுக்குறத மாதிரி, டீ எப்படி போடுறதுங்கிறத விட டீ பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது, மசாலா டீ எப்படி ரெடி பண்ணுறது. ஸோ இன்றைக்கி தேதிக்கு டீ கடை வைக்கிறவங்க டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க நம்ம போடுற கண்டென்ட்டை வந்து பார்த்துட்டு, சரி இவங்க கிட்டே ஏதோ டிஃப்ரெண்ட்டான யூனிக் ஐடியா இருக்குது, நம்ம இதை கற்றுக்கிட்டு போய் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வந்து அந்த கோர்ஸை எடுத்துப்பாங்க. ஸோ ப்ராடக்ட் பேஸ்ட் பிஸ்னஸ் ஒன்று, இன்னொன்று வந்து service based. So product and சர்வீஸில் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கு, என்னால் நிறைய பேரை வச்சு வேலை வாங்க முடியும், இல்லை நான் ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸில் இருந்து மேனுஃபேக்சர் பண்ணி என்னால் பக்கத்தில் என்ன தேவைப்படுதோ அதை என்னால் கொடுக்க முடியும். ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இல்லாமல் ஆஃப்லைன் மட்டுமே பண்ணி சக்ஸஸ் ஆனவங்க இருக்காங்க. ஆனால் இப்போது ஆன்லைனோடைய ஹெல்ப்பும் நமக்கு தேவைப்படுது. இப்போ சர்வீஸ் பேஸ்ட் பிஸ்னஸ் போனோன்னா, நான் வந்து 2020 பண்ண தப்பு, என்கிட்ட நிறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு, எம்எஸ் ஆஃபீஸ் சொல்லிக் கொடுக்க சொல்லி. நான் நினச்ச விஷயம் என்னென்னா, எம்எஸ் ஆஃபீஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வேர்ட், எக்ஸல், பவர் பாயிண்ட் தெரியாதவங்க இங்கே இருப்பாங்களா, எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு அது தேவையோ அந்த இடத்துக்கு போய் நான் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, நார்மல் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியாதவங்க கூட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எம்எஸ் ஆஃபீஸ் சொல்லி கொடுத்தா தன்னுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கோ இல்லை அவங்க ஒரு கணக்கு வழக்கு பார்க்குறதுக்கோ, அவங்க பிஸ்னஸ் வச்சுருந்தாங்க, சின்னதாக ஒரு பிஸ்னஸ் வச்சுருந்தாங்கன்னா அந்த பிஸ்னஸ்க்கான கணக்கு வழக்குகள் எழுதுறதுக்கோ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஆஃபீஸ் பேக்கேஜ் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் நினச்சது தப்பு.
அதுக்கப்புறமா நான் புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸில் நான் உள்ளே வந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் 4 பேருக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு நான் என்றைக்கு தெரிஞ்சுக்கிட்டேனோ அன்னைக்கு எனக்கு பிஸ்னஸ் வந்து கை கொடுத்துச்சு. அந்த மாதிரி பீப்புள் வந்து என்ன தேடுறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி தேடல் இருக்குது அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா, இல்லை நீங்கள் கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னா அதுக்காக நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போடணும், தெரிஞ்சுக்கணும், படிக்கணும். ஸோ நமக்கு நிறைய விஷயங்கள் சோர்சஸ் இருக்குது படிக்கிறதுக்கு. நம்ம அதை எடுத்து மக்களுக்காக என்ன மக்களுக்கு தேவைப்படுதோ அதுக்காக ஒரு ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணோன்னா, எய்தர் அது வந்து ஃபிசிக்கல் ப்ராடக்டாகவும் இருக்கலாம், இல்லை சர்வீஸ் பேஸ்ட் பிஸ்னஸாகவும் இருக்கலாம். இதை மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் ஒரு பிஸ்னஸ்மேன் ஆக முடியும், ஆண்டர்ப்ரனர்ஷிப்குள்ளே போக முடியும். இப்போதைக்கு இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you.